ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, மனதில் ஏதேதோ கோரிக்கைகளை வைத்துக்கொண்டு என்னை ஆராதிக்கிறாய். அந்த கோரிக்கைகளின் நன்மை தீமைகள் உனக்கு தெரியுமா? தெரியாது. நீ வைக்கும் கோரிக்கை உனக்கு நன்மை தரும் என்றால் மட்டும்தான் நான் அதை நிறைவேற்றுவேன். நீ வைக்கும் கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்ற ஆவல் மட்டுமே உன்னிடம் இருக்கிறது. உனக்கு நன்மை பயக்கும் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுகிறேன். எவ்வளவு துன்பம் தரும் சோதனையாக இருந்தாலும் ஒரு சிஷ்யன் தன் குருதேவரை துறந்துவிடக் கூடாது. ஒருவருடைய குரு எவராக இருந்தாலும் அவர் மீது திடமான விசுவாசம் வைக்க வேண்டும். வேறெங்கிலும் அவ்விசுவாசத்தை வைக்கலாகாது. சிந்தாமணி நாம் கேட்பதை கொடுக்கும். கற்பக விருட்சம் நாம் மனதில் நினைத்ததை கொடுக்கும். காமதேனு நாம் ஆசைப்படுவதை உற்பத்தி செய்யும். ஆனால் குருவாகிய சாய்பாபாவோ நாம் நினைத்தே பார்க்காதவற்றையும் அருள் செய்வார். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விடமாட்டேன் என்பதையும் ஒருபோதும் கைவிடமாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள், நோய், கடன், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமாக வாழ ஆரம்பிப்பாய். நம்பிக்கை பொறுமையோடு இருங்கள். பொறுமை என்பது காத்திருக்கும் திறன் அல்ல. ஆனால் காத்திருக்கும் போது ஒரு நல்ல அணுகுமுறையை வைத்திருக்கும் திறன். உனக்கு எந்த கெடுதல் வராமல் இருக்க நான் ஷீரடியிலிருந்து பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையுடன் இரு. விரதங்கள் வேண்டாம். விரத முடிவு விழாக்களும் வேண்டாம். உபவாசம் வேண்டாம். உடலை வருத்தவும் வேண்டாம். புண்ணிய தலங்களை தரிசனம் செய்ய பிரயாணமும் தேவையில்லை. சாயி சத் சரித்திரத்தை கேளுங்கள், படியுங்கள், அதுவே போதுமானது. நீர் இல்லாத இடமே இவ்வுலகில் எங்கும் இல்லை. சாயிநாதா, நீர் எல்லாம் அறிபவர், எல்லோரின் இதயத்திலும் உறைபவர். எனது எல்லா குற்றங்களையும் மன்னிக்க வேண்டுமென்று வேண்டுகிறேன். பக்தியின்மை, சந்தேகங்கள் போன்ற அலைகள் விரைவில் நீக்குவாராக. அல்லாஹ் மாலிக். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, ஏன் என்னை விட்டு தள்ளி நிற்கிறாய்? உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். என்னை உன் மனத்தில் வைத்து பூஜிக்கிறாய், நேசிக்கிறாய், நினைக்கிறாய். அதே நேரத்தில் உன் துன்பங்களை நினைத்து உனக்குள் புலம்பிக் கொண்டு என்னை விட்டு ஒரு அடி தள்ளி நிற்கிறாய். நீ உலகியல் விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடு. ஆனால் நீ செய்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன். சில நேரம் நீ ஏன் இப்படி பேசுகிறாய், நடக்கிறாய் என்பதையே கூட உன்னால் உணர முடியவில்லை. உன்னுள் தேவையில்லாத குப்பைகளை நீ தூக்கிக் கொண்டு நடக்கிறாய். அதனால்தான் உன்னில் இருக்கும் விஷயங்களை கூட உன்னால் உணர முடியவில்லை. நீ செய்வதாக நினைக்கிற அனைத்தும் உன் சாய் அப்பாவான நான் தான் செய்கிறேன். நீ பேசுவதாக நினைக்கும் அனைத்துமே நான் தான் உன் இடத்தில் இருந்து பேசுகிறேன். ஏனென்றால் நீ வெறும் பொம்மலாட்டத்தில் இசைக்கேற்ப ஆடும் பொம்மைதான். உன் சாயப்பாதான் அதை ஆட்டி வைக்கும் கருவி. அதனால் நீ பயப்பட தேவையில்லை. உன்னை நல்ல வழியில் வழி நடத்தி செல்வேன். உன் அம்மாவாக அரவணைத்து, அப்பாவாக நல்லது கெட்டதை அறிவுறுத்தி உன்னை என் கண்ணுக்குள்ளும் மனதிலும் வைத்து பாதுகாப்பேன். இது சத்தியம். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, எதெல்லாம் நடக்க வேண்டுமோ அதெல்லாம் அதன் வழி நடக்கட்டும். ஆனால் நம்முடைய நல்வாழ்வு பாபாவை பற்றிய சிந்தனையில்தான் இருக்க வேண்டும். அப்படி இருக்க விதியால் நிர்ணயிக்கப்பட்ட விபத்துகளும் இன்னல் தரும் நிகழ்ச்சிகளும் விலகும். இளகிய மனம் படைத்த சாயி பக்தர்களின் எண்ணங்களை கண்டு அவர்களுடைய நம்பிக்கை பக்தியை பாராட்டும் வண்ணம் ஒன்றன் பின் ஒன்றாக சீரிய அனுபவங்களை அளிக்கிறார். பாபாவின் திருவாய் மூலம் உதிர்ந்த கதைகளை கேட்க வேண்டும். ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்ட அவருடைய லீலைகளை அனுபவிக்க வேண்டும். எத்தனை லீலைகளை சேகரிக்க முடியுமோ அத்தனையையும் சேகரித்து மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். சாயியின் அற்புதமான சரித்திரம் பக்தியுடன் கேட்கப்பட்டால் எடுத்து சொல்பவர், கேட்பவர்கள் இவர்களுடைய இன்னல்களும் துயரங்களும் ஒழிந்து போகும். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். தேவைகள் எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கும். முதலில் அந்த எண்ணத்தை சமநிலைப்படுத்து. அப்போதுதான் உன்னால் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் எதிர்கொள்ள இயலும். கஷ்ட நஷ்டங்கள் என்பது வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை தீர்க்கமாக புரிந்து கொள். அதுவே வாழ்க்கை கிடையாது. நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என்ற உறுதி நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன வசை பாடினாலும் அது உன்னை தீண்டாது, தீண்டவும் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். உன் தற்போதைய நிலை கண்டு கலங்காதே, நம்பிக்கையை இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள், உனக்கு நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை மழுங்க வைத்து விடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்படாதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளை செய். நிச்சயமாக உன்னுடைய இந்நிலை மாறி வாழ்வில் வெற்றி பெறுவாய். உன் வேண்டுதல்கள் பலிக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நடக்கும். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. ஜெய் சாய்ராம். ஓம் சாய்ராம். கேள்வி: அனுக்கிரக பாபாவை வேண்டி நீங்கள் என்ன பெற்றீர்கள்? பதில்: எதையும் பெறவில்லை. ஆனால் நிறைய இழந்திருக்கிறேன். கோபம், பொறாமை, பதற்றம், மரணபயம், தீயவை நினைத்தல், இப்படி நிறைய. தேவைக்காக பாபாவை தேடாமல் தேவையே நீதான் பாபா என்று தேடுங்கள். தேவைகள் பூர்த்தியாகும். விழிகளை காயப்படுத்தும் துன்பங்கள் வேண்டும். அப்போதுதான் கண்ணீரை துடைக்கும் கைகள் யார் என்று தெரியும். எல்லாம் முடிந்தது என்று நினைக்கிறாயா? இல்லை, இதுதான் ஆரம்பம். உன் நிலைமையை மாற்றி உன்னை உயர்த்துவேன். கற்சிலை என நினைத்தோம், கடவுளாய் நின்றாய். கடவுள் என வணங்கினோம், சக மனிதனாய் காட்சியளித்தாய். மனிதன் என நினைத்தோம், புன்னகையோடு தாயாகவும் தந்தையாகவும் எம்மை அரவணைத்து காத்தாய். சாய் சரணம் சரணம். துணையென வாழ்வில் வந்திட்ட சத்குரு, மனம் கொள்ளை கொண்ட அற்புத குரு, குருவின் அருளால் நல்லதே நடக்கட்டும். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபா ஆதியும் அந்தமும் இல்லாதவர். மறைந்தும் ஆத்ம ஜோதியாய் தன்னையே தன் நாமத்தை நினைப்பவர்கள், தன்னை சரணாகதி அடைந்தவர்கள், ஆதியும் நீயே அந்தமும் நீயே அனைத்தும் நீயே என அவரை சரணடைந்தவர்களின் மனதில் ஆத்ம ஜோதியாய் அமர்ந்து அவர்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். ஒரு உண்மை என்னவென்றால், அவருக்கு மிகவும் பிடித்த உணவே சப்பாத்தியும் கஞ்சியும் மட்டுமே. ஆனால் இன்று வணங்குபவர்கள் அவருக்கு தங்க வைர வைடூரிய நகைகள் அணிவித்தல், ஸ்வீட் படைத்தல், பட்டாடைகள் அணிவித்தல் என அவரை ஓர் இன்றைய பெரும் கோடீஸ்வர பீடாதிபதிகள் சாமியார்கள் போல் ஆக்கிவிட்டார்கள். பங்காளன் அவர் நாமத்தை எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பதை மட்டுமே, அவர் பாதங்களில் சரணாகதி அடைபவர்களை மட்டுமே விரும்புபவர் என்பது நிறைய பேருக்கு தெரிவதில்லை. பக்கிரியாய் அலைந்து திரிந்து கொண்டிருந்த சாய்பாபா எனும் சத்குரு சாய்நாதன் எப்போதும் ஆடை, அணிகலன், விரதம், 6 வேளை பூஜை, புனஸ்காரம், மந்திரம், ஜெபம், யாகம் இவற்றையெல்லாம் விரும்புபவர் அல்ல என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். சாய் சத் சரிதம் ஒரு வாரம் படித்து விரதம் இருந்து பூஜை புனஸ்காரம் செய்து முடித்துவிட்டால் அப்படியே அனைத்தையும் அள்ளி தந்து விடுவாரா? அதற்கு பிறகு அவரை வணங்க தேவையில்லையா? இது போன்ற விஷயங்களை பரப்புவதே தவறு. அல்லும் பகலும் என்றும் எப்போதும் சாய்பாபாவின் நாமத்தை வாயாலும் மனதாலும் உச்சரித்து கொண்டே இருங்கள். சாயி சாயி என்று சொன்னால் போதும், துன்பங்கள் ஓடும், துயரங்கள் தீரும், வறுமைக்கு நிகரற்ற வாழ்க்கை வந்து சேரும். பாத கமலத்தில் சரணடைந்தேன் சாயி சாயி. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. அவர் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தாலே போதும், அவர் நமக்கு அருளுவார். ஜெய் சாய்ராம்.